தமிழ் எழுத்தில் இந்த எழுத்து செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. எப்படி செய்கிறது அப்படின்னு ஒரு ஐடியாவே கிடைக்கல. நம்ம எந்த எழுத்துலேயுமே இந்த புள்ளி வைக்கிறதுன்றது மேக்ஸிமம் இல்லை. இந்த ஆ ஆ ஈல இந்த ஈக்கு மட்டும் நம்ம இந்த புள்ளி வைக்கிறது வந்து இருக்குது. இந்த எப்படிரா இது நம்ம புள்ளி வச்சு கொண்டு வர்றது அப்படின்ட்டு ரொம்ப கன்ஃபியூஷனுங்க. ஒரு ஐடியாவே இல்லை. கடைசியாக ஒரு ஐடியா கிடச்சிதுங்க. அந்த நம்ம புள்ளி வைக்கிற இடத்துல ரெண்டு பீட்ஸ் வந்து கொடுத்தா என்ன அப்படின்னு ஒரு ஐடியா கிடச்சிது. சரி, அதை அப்ளை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்தேங்க. எனக்கு கொஞ்சம் ஈ மாதிரி தான் தெரிஞ்சது. இருந்தாலும் ஒரு டவுட், இது ஈ மாதிரி இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. சரி, நம்ம யார்கிட்டயாச்சும் கொடுத்து டெஸ்ட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு எல்கேஜி படிக்கிற பாப்பா ஒன்று இருக்கா. அவகிட்ட கொடுத்து, பாப்பா இது என்ன எழுத்து சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா. அத்தை இது ஈ தானே அத்தை அப்படின்னு கேட்டா. அப்பாடா அது ஈ மாதிரி இருக்கா அப்படின்னு எனக்கு அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்ததுங்க. நீங்களும் வீடியோ பார்த்துட்டு இது கடைசியில் ஈ மாதிரி இருக்கா இல்லையா அப்படின்றத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இது போல் நெக்ஸ்ட்டு என்ன எழுத்து செய்யலாம் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ் எழுத்துக்கள்லாம் நிஜமாகவே கொஞ்சம் கஷ்டந்தாங்க. இந்த மாதிரி wire யூஸ் பண்ணி செய்யறது கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தமிழ் எழுத்துக்களை நம்ம கண்டிப்பாக வீடியோ போட்டே ஆகணும். ஏன்னா இங்கிலீஷ் லெட்டர்ஸ்லாம் வீடியோ போட்டிருக்காங்க, நம்ம தமிழ் எழுத்துக்கள் வீடியோ போடலன்னு நினைக்கிற யாரும் நம்ம தான் போட்டிருக்கோம். இந்த ஹார்ட் ஒர்க் எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான், சரிங்களா? நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு போங்க, சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.